இந்தியாவின் Telangana மாநிலத்தின் Secunderabad நகரின் ரயில் நிலையம், அதாவது Secunderabad Junction மற்றும் அதன் சுற்றுப்புற கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் அழகிய காட்சி.
Attention of passengers, train number 2 Secunderabad Golconda Express. Secunderabad నుండి గుంటూరు, విజయవాడ మీదుగా హౌరా వెళ్ళవలసిన ఫలక్నుమా సూపర్ ఫాస్ట్ ఎక్స్ప్రెస్ రెండవ నంబరు ప్లాట్ఫామ్ పై ఉన్నది. यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या 127 0 superfast express on platform number 2.
Secunderabad சந்திப்பு ரயில் நிலையம், நிலையக் குறியீடு SC9 என்பது தென் மத்திய railway மண்டலத்தின் Secunderabad ரயில் பிரிவில் உள்ள NSG 1 வகை இந்திய ரயில் நிலையமாகும். இது இந்தியாவின் Telangana மாநிலம் ஹைதராபாத் நகரின் முக்கிய ரயில் சந்திப்பு ஆகும். இது தென்னிந்தியாவின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும் மற்றும் நாட்டின் மிக முக்கியமான மையங்களில் ஒன்றாகும் மற்றும் ஹைதராபாத் நகர்ப்புறத்தில் ஒரு பயணிகள் ரயில் மையமாக உள்ளது. பிரிட்டிஷ் காலத்தில் ஹைதராபாத் நிஜாம் என்பவரால் 1874ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இது 1916ஆம் ஆண்டு கச்சேகுடா ரயில் நிலையம் திறக்கப்படும் வரை நிஜாமின் உத்தரவாத மாநில ரயில் நிலையத்தின் முக்கிய நிலையமாக இருந்தது.
రైలు నంబర్ 1720 హైదరాబాద్ హిసార్ ఎక్స్ప్రెస్ 10వ నంబరు ప్లాట్ఫామ్ నంబర్ ఉన్నది. यात्रीगण कृपया ध्यान గాడి సంఖ్య.
1951ஆம் ஆண்டு NGSR தேசியமயமாக்கப்பட்ட போது இந்த நிலையம் இந்திய இரயில்வேயால் கையகப்படுத்தப்பட்டது. அதன் முக்கிய போர்டிகோ மற்றும் கான்கோர்ஸ் நிஜாமிஸ்ட் கட்டிடக்கலையால் பாதிக்கப்படுகிறது. ஹைதராபாத் மற்றும் Secunderabad ஆகிய இரட்டை நகரங்களில் ஒரு கோட்டையை ஒத்திருக்கும் இந்த நிலையம் ஒரு சுற்றுலா தலமாகும்.